ஹாய் வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, செப்டம்பர் 19ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 5ஆம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். செப்டம்பர் 19ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 27ஆம் தேதி வரைக்கும் பகல் நேரங்களில் தமிழ்நாட்டில் அதிகமான வெப்பநிலை பதிவாகும். மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் சில இடங்களில் நாம் மிதமான மழை அல்லது கனமழை அல்லது சாரல் மழை எதிர்பார்க்கலாம். அது எந்தெந்த மாவட்டங்களில் இருக்கும்னா, செப்டம்பர் 19, செப்டம்பர் 20, செப்டம்பர் 21 ஆகிய 3 தேதிகளில் வட மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களில் நமக்கு மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் மிதமான மழை, ஒரு சில இடங்களில் கனமழை பெய்யும். பெரும்பாலும் எல்லா இடங்கள்லையும் பகல் நேரங்களில் அதிகமான வெப்பநிலை பதிவாகும். இந்த வட மாவட்டங்கள் தவிர ஒரு சில உள் மாவட்டங்களில் சில இடங்களில் நம்ம மழை எதிர்பார்க்கலாம். இதன் பிறகு செப்டம்பர் 22ஆம் தேதியிலேருந்து செப்டம்பர் 26ஆம் தேதி வரைக்கும் அடுத்தடுத்த மாவட்டங்களில் ஒவ்வொரு நாளும் இந்த வெப்பச்சலன மழை மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் முன்னேறி பெய்யும். வெப்பச்சலன மழையை பொறுத்த வரைக்கும் எல்லா இடங்கள்லையும் ஒரே நேரங்களில் மழை இருக்காது. சில இடங்களில் குறைவான மழை இருக்கும், சில இடங்களில் அதிகமான மழை இருக்கும், சில இடங்களில் மழை பெய்யாமல் ஒதுக்கவும் செய்யும். இதன் பிறகு செப்டம்பர் 27ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 5ஆம் தேதி வரைக்கும் தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகா ஆகிய பகுதிகளில் சற்று தீவிரமாக இருக்கும். இதனால் தமிழ்நாட்டில் மேற்கு தொடர்ச்சி மலைகள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், தமிழ்நாட்டு உள் மாவட்டங்கள், தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான இடங்களில் சாரல் மழை அல்லது மிதமான மழை, சில இடங்களில் கனமழையும் பெய்யும். வட மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை ஆகிய பகுதிகளில் இந்த செப்டம்பர் 27ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 5ஆம் தேதி வரைக்கும் கனமழையை எதிர்பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இப்போ இருக்கக்கூடிய வெப்பநிலையானது செப்டம்பர் 19ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 27ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். பெரும்பாலான இடங்களில் 100 டிகிரி முதல் 104 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பநிலை பதிவாகும். செப்டம்பர் 28ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக வெப்பநிலை குறைய ஆரம்பிச்சிரும். வெப்பச்சலன மழை மற்றும் தென்மேற்கு பருவமழை பெய்ய ஆரம்பிச்சிரும். வடகிழக்கு பருவமழையானது அக்டோபர் 18ஆம் தேதியிலேருந்து தமிழ்நாட்டில் பெய்ய ஆரம்பிச்சிரும். இந்த வருடம் வடகிழக்கு பருவமழை சராசரிக்கு சற்று அதிகமாகவே காணப்படும். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.